ஆத்தாடி மாரியம்மா சோறு ஆக்கி வச்செம்பாடியம்மா, ஆளாக்கு அரிசிய பாழாக்க வேண்டாம் தின்னு புட்டு போடியம்மா. ஆத்தாடி மாரியம்மா சோறு ஆக்கி வச்செம்பாடியம்மா, ஆளாக்கு அரிசிய பாழாக்க வேண்டாம் தின்னு புட்டு போடியம்மா.
ஸ்ரீவித்யாம் சாந்தமூர்த்திம் சகலசுரனுதாம் சர்வசம்பத்பிரதாத்ரீ.
பாட்டெடுத்தேன் தாளமிட்டேன் ஓடி வரல்லே, ஆடி பார்த்து புட்டேன் புள்ள முகம் தேடி வரல்லே. பாட்டெடுத்தேன் தாளமிட்டேன் ஓடி வரல்லே, ஆடி பார்த்து புட்டேன் புள்ள முகம் தேடி வரல்லே. பேச்சுப்படி பொங்கல் உண்ண இங்கு வரல்லே, நான் மூச்சடக்கி உன்னிடத்தில்.